கோவையில் 100% ஓட்டு பதிவை வலியுறுத்தி MK அறக்கட்டளை சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு வாகன பேரணி. தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு கோவை பாராளுமன்ற தொகுதியில் 100% ஓட்டுப்பதிவு நிகழ வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோவையில் உள்ள பிரபல தொழில் குழுமமான MK குழுமத்தின் கீழ் செயல்படும் MK அறக்கட்டளை சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு வாகன பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக மரியாதைக்குரிய கோவை மாநகராட்சி துணை ஆணையர் செல்வசுரபி கலந்து கொண்டு MK குழுமத்தின் தலைவர் திரு MP Manikandan முன்னிலையில் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். கோவை நேரு விளையாட்டு அரங்கத்தில் இருந்து புறப்பட்ட இந்த வாகன பேரணியில் 250 வாகன ஓட்டிகள் மற்றும் அவர்களுடன் பங்கேற்றவர்கள் என மொத்தம் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு அவிநாசி சாலையில் அமைந்துள்ள LIC அலுவலகம் வழியே சென்று Hosur road, ரேஸ் கோர்ஸ் வரை சென்று அங்கிருந்து மீண்டும் அதே வழியில் நேரு விளையாட்டு அரங்கத்திற்கு திரும்பினர். இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த MK அறக்கட்டளை சார்பில் பேரணியின் துவக்கத்தில் அனைவருக்கும் டி-ஷர்ட்டும் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாரும் காசு வாங்காம என்ன பண்ணணும்? ஓட்டு போடணும். நம்ம ஓட்டு வந்து எல்லாம் நம்ம ஓட்டு வந்து பத்திரிகையாளர் எல்லோரும் ஓட்டு வந்து நம்ம நீங்க போடணும். நம்ம ஓட்டு வந்து நம்ம சேல்ஸ் இருக்காது.
வாக்களிப்பது எனது உரிமை. அந்த உரிமையை எக்காரணத்துக் கொண்டும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
முன்னாடி வர சொல்லியிருக்கோம்.
கேமரா கொஞ்சம் பின்னாடி கொண்டு வாண்ணா.
இந்த வந்துடலாம், வந்துடலாம், பின்னாடி வந்துடலாம்.
அவர் பண்ற வேலை தான். யார் மனோகரன்? இந்து தமிழ் யாரு?
Dr. Selva Surabhi. I would like to invite the Managing Trustee, Mr. Mani.
Tamil புத்தாண்டு தினத்தை உங்களோட இந்த ரொம்ப ஆக்டிவான க்ரௌடு, ஆக்டிவான யங் க்ரௌடோட ஒரு பொக்கேயோட தொடங்குறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. That was very right. இந்த 100% வாக்குப்பதிவு அதுதான் வந்து நம்மளோட டார்கெட்டா இருக்கு. ஏன்னா அந்த 100% வாக்குப்பதிவை நம்ம எட்டும் போது தான் வந்து நம்முடைய
4, 3, 2, 1, stop. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
30 kilometer speed மறந்துடாதீங்க.
எல்லாம் வாங்கம்மா.
Okay. Ready, start, 1, 2, 3.
Be bold, come out and vote. Be bold, come out and vote. அனைவருக்கும் வணக்கம். இந்த MK foundation first அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று தமிழ் புத்தாண்டு அன்று இந்த MK foundation சார்பாக எங்களின் வாலண்டியர் சார்பாக நடத்தப்பட்ட இந்த பைக் ரேலி 100% வாக்குப்பதிவுக்காக நடத்தப்பட்டது. எங்கள் இது ஒரு தொண்டு நிறுவனமாக MK foundation கோவையில் செயல்பட்டு வருகிறது. இதில் பல மக்களுக்கான பல நல சேவைகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு சேவையாக ஒரு இன்றைய அத்தியாவசியமாக உள்ள ஒரு விஷயம் 100% ஓட்டேஜ். அது நம்ம கடந்த காலத்தில் நம்ம பார்க்கவே முடியாத 100% ஓட்டேஜை ஸோ எப்பவுமே 70%, 72% தான் போலிங் ஆகுது நம்ம கோயம்புத்தூர்ல. ஸோ நம்மளும் ஒரு அவேர்னஸ் எடுத்து பண்ணால் கண்டிப்பாக இந்த போலிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால இந்த போலிங் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்றதுக்கோசரம் இந்த அவேர்னஸ் ரேலியை ஃபர்ஸ்ட் ஹியூமன் செயினாக நடத்தணும். ப்ளஸ் வந்து public distributions by pamphlet distributions பிரகாரம் நாங்கள் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை தாண்டி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுமே, ஒரு பப்ளிக் ரொம்ப அவேர்னஸ் கிரியேட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு பைக் ரேலி எடுத்து நாங்கள் ஒரு புது இனிஷியேட்டிவாக இந்த கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பைக் ரேலி ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் அவேர்னஸ் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப மகிழ்ச்சி. இது போல நிறைய சமூக சேவை பணிகளை, மக்கள் பணிகளை நாங்கள் செஞ்சுட்டே இருப்போம். இது பியூர் அண்ட் பியூர் ஒரு மக்களுக்கான ஒரு சேவையும் நாங்கள் மெடிக்கல் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்கூல் ஃபீஸ் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ரூரல் டெவலப்மெண்ட்ஸ் கார்பரேஷன் கூடயும் கலெக்டரேட் கூடயும் சேர்ந்து ஸ்கூல் ரெனோவேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ 19th ஒரு ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ் எடுத்து பார்வை அற்றோருக்கும் அப்புறம் ஹேண்டிகேப் பிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட சேர்ந்து ஒரு 100 கார்களை எங்க ஃபவுண்டேஷன் சார்பாக கொடுத்துருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பயணிகளை பெனிஃபிட் வரும் 19ஆம் தேதி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ஒரு 100 வெஹிக்கிள் எங்கள் வாலண்டியர்ஸோட டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனோட வலியுறுத்து பேரிலும் அவங்களோட கூட சேர்ந்து வர 19ஆம் தேதி நீங்களும் இந்த பப்ளிக் இதை எடுத்துட்டு போய் ரீச் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஃபெசிலிட்டி உதவும். ஸோ பிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கும் பிளைண்ட் பீப்புளும் 19ஆம் தேதி இந்த 100 வெஹிக்கிளை பயன்படுத்தலாம். இதுல வந்து 100 வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெஹிக்கிள் கிட்டத்தட்ட ஒரு 20-25 ட்ரிப்பை கவர் பண்ண நினைக்கிறோம். ஒரு இனோவா வெஹிக்கிள்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஒரு வெஹிக்கிள்ல கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்த்த கவர் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 50 வெஹிக்கிள் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்த்த பிளான் பண்ணலாம் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் பிளான் பண்ணியிருக்கோம். இதை விட ஜாஸ்தி பண்ண முடியும் நம்புறோம். ஸோ நீங்க இந்த நியூஸ் எடுத்துட்டு போய் ரீச் பண்ணுங்க, கண்டிப்பா நிறைய பண்ணலாம். ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரெஸ் எடுத்துட்டு எந்தெந்த இதோட ஃபியூச்சருக்கு நல்லா பப்ளிக் செய்ய முடியும்னு சொல்லுங்க, கண்டிப்பா சேர்ந்து ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம நேரு ஸ்டேடியம் டீம் கூட சேர்ந்து, அசோசியேஷன்ஸ் கூட சேர்ந்து, Kovai athletic club, athletic association, boxing association மற்றும் பல அசோசியேஷன் கூட சேர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். பப்ளிக் வெல்ஃபேருக்காக இனி நிறைய செய்வோம் நாங்கள்.